உடல் அழகை எடுப்பாய் கவர்ச்சியாய் காட்டுவதில் உடைகளுக்கு முக்கிய பங்கு உண்டு. இறுக்கமான உள்ளாடைகள் அணிவது ஒரு பக்கம் இருக்க, அதற்கும் மேல் மிகவும் இறுக்கமான ஜீன்ஸ் அணிவதை இன்றைய இளம் தலைமுறையினர் விரும்புகின்றனர். இது போன்ற உடைகள் சௌகரியமாக இருப்பதாகவும் இதனால் தங்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது என்றும் பெரும்பாலானோர் கூறுகின்றனர். இது ஒரு தவறான கருத்து என்றும் ஜீன்ஸ் போன்ற இறுக்கமான உடைகளை அணிவதால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மலட்டுத்தன்மை உருவாகிவிடும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். இறுக்கமான ஜீன்ஸ்களை தொடர்ச்சியாக அணியும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதனால் பல உடல்நல பாதிப்புகள் ஏற்படுகின்றன என்று ஆய்வு ரீதியாக நிரூபணம் செய்யப்பட்டுள்ளது. நடுத்தர வயதினர் இறுக்கமான ஜீன்ஸ் அணிவதால் அவர்களது ஜீரண செயல்பாடுகள் குறையும் என்றும் ஆய்வு மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. இடுப்பு பகுதி தொடர்ந்து இறுக்கப்படுவதால் அவர்கள் முதுகெலும்பும் பாதிப்பிற்கு உள்ளாகிறது. ஜீன்ஸ் உடை தொடர்ந்து உடலை இறுக்குவதால் சருமத்தில் காற்றுப்படாமல் உடலில் வியர்வை தேங்கி கிருமி தொற்றும் உருவாகும். உடலானது உடையால் இறுக்கப்படுவதால் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக இறுக்கமான ஜீன்ஸ் மற்றும் பெல்ட் அணிபவர்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படும் என்று எச்சரிக்கின்றனர் நிபுணர்கள். இறுக்கமான உடையினால் சருமத்தில் சுருக்கம், வறட்சி, லேசான காயங்கள் ஏற்படுவதாகவும் சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுவதற்கு காரணம் இது போன்ற இறுக்கமான ஜீன்ஸ் உடைகளை அணிவதுதான் என்று ஆய்வுகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இறுக்கமான ஆடைகள் இனப்பெருக்க திறனை பாதிக்கின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஆண்களின் இனப்பெருக்க உறுப்பான விரைப்பைகள் இயற்கையாகவே உடலிலிருந்து வெளியே தொங்குகின்றன. உடலானது உஷ்ணத்திலிருந்து விடுபட்டு குளிர்ச்சியாக இருந்தால் மட்டுமே உயிரணு உற்பத்தி நன்றாக இருக்கும் என்பதால் தான் உடலுக்கு வெளியே அது அமைந்திருக்கிறது. இறுக்கமான ஜீன்ஸ் போன்றவைகளை அணியும் போது விரைப்பைகள் மீண்டும் உடலோடு நெருக்கப்பட்டு உஷ்ண பாதிப்புக்கு அவை உள்ளாகின்றன. அதனால் உயிரணு உற்பத்தி குறைந்து போகிறது. இறுக்கமான ஜீன்ஸை தொடர்ந்து அணிகிறவர்களின் உயிரணு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்படும் என்று எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள். எனவே சிறு வயதிலிருந்தே இறுக்கமான உள்ளாடைகளையோ ஜீன்ஸ்களையோ அணிவிக்க வேண்டாம் என்பது நிபுணர்களின் அறிவுரையாகும். இதன் மூலம் எதிர்காலத்தில் அவர்கள் ஆண்மை குறைபாடு கொண்டவர்களாக மாறுவதிலிருந்து பாதுகாக்கலாம். ஜீன்ஸை அணிய விரும்புவோர் ஸ்ட்ரெச்சபிள் ஜீன்ஸ் என்று சொல்லப்படும் நெகிழ்வுத்தன்மை கொண்ட ஜீன்ஸை அணியலாம். அதே சமயத்தில் தொடர்ச்சியாக ஜீன்ஸ்கள் அணிவதை தவிர்க்க வேண்டும் என்று கூறும் நிபுணர்கள் கோடை காலத்தில் ஜீன்ஸ்கள் அணிவதை தவிர்த்து விடுங்கள் என்கின்றனர். எனவே ஜீன்ஸ் அணிபவர்கள் அழகை விட ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இல்லையெனில் எதிர்கால சந்ததியை உருவாக்கும் சக்தியை இழக்க நேரிடும் என்கின்றனர் ஆய்வாளர்கள்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.